ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் அழைத்துக் கொண்டு போனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு போகிறார்கள். ஒரு உயரமான இடம். அங்கே பார்க்கிறார்கள், ஒரு அடுப்பு போன ஒன்றுக்கு மேல ஒரு பாத்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய மேல் பகுதி சின்னது, கீழ்ப்பகுதி அகலமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எட்டி பார்த்தோம் அதை, அதற்குள்ளே ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருக்கிறார்கள். கீழே இருந்து நெருப்பு அகோரமாக பத்துகிறது. அப்போது அவர்கள் கற்றுக்கொண்டு மேலே வருகிறார்கள், திரும்ப உள்ளால் போகிறார்கள், திரும்ப உள்ளாலே போகிறார்கள், கத்துகிறார்கள், கூச்சலிடுகிறார்கள். அந்த நேரத்திலே நான் கேட்டேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மன் ஹாவுலா, இவர்கள் யார்? ஹாவுலா சுராத் வஸ்ஸவான், இவர்கள் தான் உலகத்தில் விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும். உலகத்திலே விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும் மிக பயங்கரமான தண்டனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெற்றோர்களே, இன்று எம்முடைய பிள்ளைகளை எப்படி வழிகாட்டி இருக்கிறோம், எப்படி வழிகாட்டி?